அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று செவ்வாய்க்கிழமை இந்த ஒரு மந்திரத்தை எழுதி சிவன் பாதத்தில் வையுங்க. 21 நாட்களில் நீங்கள் நினைத்தது நடந்தே தீரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த அளவுக்கு மிகவுமே சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா அதிசக்தி வாய்ந்த மூல நட்சத்திரத்துடன் கூடிய செவ்வாய்க்கிழமையாக வருகிறது. ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் தான் சிவபெருமான் இந்த பூலோகத்திற்கு வந்த நாளாக கருதப்படுகிறது. அப்போ எப்பேற்பட்ட ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு பார்த்துக்கோங்க. இந்த நாளில் சிவபெருமான் கிட்ட நாம் என்ன கேட்டாலும் அதை சிவபெருமான் கொடுப்பார். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எந்த விஷயம் வந்து நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ, உதாரணத்திற்கு குழந்தை பாக்கியம் வேண்டும், திருமணம் நடக்க வேண்டும், சொந்த வீடு வேண்டும், நல்ல வேலை வேண்டும், கடன் பிரச்சனைகள் தீர வேண்டும், வறுமைகள் நீங்க வேண்டும் அப்படின்னு சிவபெருமான் கிட்ட நீங்கள் என்ன பிரார்த்தனைகள் வச்சாலும் அதை கண்டிப்பாக அவர் நிறைவேற்றி கொடுப்பார். அதே மாதிரி சிவபெருமான் ஆஞ்சநேயர் மூல நட்சத்திரமாக அவதாரம் எடுத்த நாளும் இந்த நாள் தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய இந்த எளிய ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இதெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது அப்படின்னு நீங்கள் கைவிடப்பட்ட காரியங்கள் கூட கண்டிப்பாக சிவபெருமான் நடத்தி வைப்பார். பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஆதியும் இல்லாமல் அந்தமும் இல்லாமல் ஜோதி ரூபத்தில் நம்மளுக்கு காட்சி தந்து கொண்டிருப்பவர் சிவபெருமான். ஆதி சக்தியே அவர்தான் இல்லைங்களா? அப்படி ஆதி கடவுளாக விளங்கக்கூடியவர் சிவபெருமான். அந்த சிவபெருமான் பூலோகத்திற்கு வந்த நாள் அப்படிங்கிறது ரொம்ப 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 விசேஷம். அதனால் கண்டிப்பாக இந்த நாளை யாருமே தவற விட்டுறாதீங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான ஒரு மந்திரத்தை மட்டும் எழுதி உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் அவரினுடைய பாதத்தில் வச்சுட்டு மனதார கண்ணீர் மல்கி சிவபெருமானை பிரார்த்தனை பண்ணுங்க. நீங்கள் என்ன வேண்டுதல்கள் வைத்தாலும் அதை 21 நாட்களுக்குள் கண்டிப்பாக சிவபெருமான் நடத்தி கொடுப்பார். என்ன பிரார்த்தனையை வேணும்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். குழந்தை வர வேண்டும், திருமணம் நடக்கணும், வேலை கிடைக்கணும், வறுமைகள் நீங்க வேண்டும், தீராத நோய்கள் தீர வேண்டும் அப்படின்னு நம்மள பலருக்கும் பல வேண்டுதல்கள் பல விருப்பங்கள் இருக்குது. இது அனைத்துமே நம்மளுக்கு நடக்குதா? நம்மளும் பல வழிபாடுகள் செய்கிறோம், பூஜைகள் செய்கிறோம், பல கோவில்களுக்கு போயிட்டு வர்றோம். ஆனால் நான் இந்த ஒரு விஷயத்தை கடவுள்கிட்ட ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், ஆனால் இந்த கடவுள் எனக்கு கண் திறக்கவே மாட்டேன்றாரு, என்னுடைய கஷ்டமெல்லாம் எப்போ தான் தீருமோ, என்னுடைய கவலைகள் எப்போ தான் தீரும்னு தெரியலையே கடவுளே அப்படின்னு நீங்கள் புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான பதிவு தான் இது. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளில் நீங்கள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் அனைத்தையும் நீக்கி வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடியவர் சிவபெருமான். பொதுவாக சிவபெருமானை நாம் பிரதோஷ வேளையில் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இன்றைய நாள் சிவபெருமான் பூலோகத்திற்கு வந்த நாள் அப்படிங்கிறதுனால சிவபெருமான் கிட்ட நாம் என்ன வரம் கேட்டாலும் சிவபெருமான் அதை அப்படியே கொடுப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். இது பலருக்கும் தெரியாத ஒரு சூட்சமங்க. இந்த நாளை நிச்சயம் நீங்கள் தவற விடாதீங்க. செவ்வாய்க்கிழமையோடு சக்தி வாய்ந்த மூல நட்சத்திரத்துடன் கூடிய செவ்வாய்க்கிழமை வருவது ரொம்பவே அரிது. இந்த நாளில் தான் சிவபெருமான் பூலோகத்திற்கு வந்த நாள் அப்படின்னு ஐதீகமாக பார்க்கப்படக்கூடியது. இந்த நாளில் நாம் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது ஒரு அன்ரூல் பேப்பர் வாங்கிக்கோங்க. அந்த அன்ரூல் பேப்பரில் மஞ்சள் குங்குமம் நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுக்கு இப்போ டிஸ்பிளேயில் தெரியும், இந்த மந்திரத்தை 108 முறை எழுத வேண்டும். மஞ்சள் குங்குமம் கொஞ்சம் புனுகு இருக்குது அப்படின்னா புனுகு தடவிக்கோங்க. இல்லைன்னா ஜவ்வாது இருக்குது அப்படின்னா ஜவ்வாது, அரகஜா, இந்த மாதிரி உங்ககிட்ட ஏதாவது வாசனை திரவியங்கள் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் அந்த பேப்பரில் தடவிக்கோங்க. அடுத்தது உங்கள் டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய ஸ்ரீராம ஜெயம் சிவசிவாய, ஹரியும் சிவனும் ஒன்று தான் இல்லைங்களா? ஹரியும் சிவனும் ஒன்று, அறியாதவங்க வாயில மண் அப்படிங்கிற மாதிரி ஹரியும் சிவனும் ஒன்று தான். அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மந்திரத்தை 108 முறை எழுதி
எழுதி நீங்கள் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுங்க. இந்த பேப்பரை சிவன் பாதத்தில் வைங்க அப்படின்னு அதை அங்கே வச்சிருவார். சிவன்கிட்ட மனதார கண்ணீர் மல்கி உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவாயினும் அதை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அங்கே சிவபெருமானுக்கு 2 தீபங்கள் ஏற்றி வச்சு வில்வ இலை கிடைத்தது அப்படின்னா வில்வ இலை வாங்கிட்டு போய் சிவபெருமானை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் நினைத்தது எதுவாயினும் அது 21 நாட்களுக்குள் கண்டிப்பாக நடக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூட்சுமமான ஒரு பரிகாரம் அப்படின்னே நான் சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடும் கூட. நீங்கள் கோயிலுக்கு போக முடியலை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுங்கள், உங்கள் வீட்டில் சிவலிங்கம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அங்கே நீங்கள் சிவலிங்கத்தின் பக்கத்திலே நீங்கள் முன்பாக எழுதி வச்சுருங்க. இந்த விஷயம் நடந்த பின்பு நீங்கள் வீட்டில் கோவிலில் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதை அவங்களே பார்த்துப்பாங்க, அதை அப்புறப்படுத்திடுவாங்க. நீங்கள் வீட்டில் வச்சுருக்கும் பொழுது அந்த விஷயம் நடந்த பின்பு அந்த பேப்பரை நீங்கள் எடுத்துகிட்டு போய் சிவபெருமான் ஆலயங்களில் அந்த உண்டியலில் போட்டு அவருக்கு சேர்த்திடுங்க. இப்படி கண்டிப்பாக இன்று வந்து செவ்வாய்க்கிழமை நாளில் செய்யும் பொழுது உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் அதை வந்து சிவபெருமான் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். இது வந்து நிறைய பேர் செஞ்சு பயனடைஞ்சிருக்காங்க. பெரும்பாலும் இதை வெளியில் சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி சூட்சமமான நாளில் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள் பரிகாரங்கள் அனைத்திற்குமே நம்மளுக்கு 2 மடங்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். அதனால் இந்த நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீர்கள். பெண்கள் ஆண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த ஒரு மந்திரத்தை பேப்பரில் 108 முறை எழுதி மஞ்சள் குங்குமம் புனுகு தடவி அதை வந்து அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று சிவன் பாதத்தில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வரும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவாயினும் அதை சிவபெருமான் நிறைவேற்றி வைப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். சிவ ஆலயங்கள் இல்லை அப்படின்னா ஆஞ்சநேயர் ஆலயங்கள் இருக்குது அப்படின்னாலும் ஆஞ்சநேயர் பாதத்தில் வைக்கலாம். ஏன்னா சிவபெருமான் ஆஞ்சநேயர் அவதாரமான ஆஞ்சநேயர் மூல நட்சத்திரத்திலையும் சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்தது அப்படிங்கிறதுனால ஆஞ்சநேயர் பாதத்திலையும் இந்த பேப்பரை வந்து நீங்கள் வைக்கலாம். கண்டிப்பாக இதை ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்று இரவுக்குள் இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் எழுதுங்க. எழுதும் பொழுது சுத்தபத்தமாக தான் இருக்கணும். பெண்கள் மாதவிடாய் காலமாக இருந்தால் உங்கள் கணவர் குழந்தைகளை விட்டு செய்ய சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த நாளை எக்காரணத்தை கொண்டும் யாரும் தவற விடாதீர்கள். நீங்கள் நினைத்தது எதுவாக இருந்தாலும் 21 நாட்களுக்குள் உங்களுக்கு நடந்தே தீரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.